அறிஞர் பெருமக்களே, சிந்தனையாளர்களே, நமது பயணத்தில் பிரம்மஞான அறிவு என்ற பயணத்தில் சரியான நடு மையமாகிய ஒரு கட்டத்தில் இப்போ வந்திருக்கோம். நேற்று இறைநிலை என்பதை பற்றியும் அதனுடைய தன்மைகளை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டீங்க. அதை செயல் விளக்க நூல் வந்தபோது, செயல் விளைவு தத்துவ நூல் வந்தபோது அதை எழுத ஆரம்பிக்கிற போதே ஒரு கல்வி வந்தது. தெய்வ நிலை அறியாமல் திகைக்கும் மக்கட்கெல்லாம் தெளிவாக இறை உணர பிரம்ம ஞானம் தந்தேன். செய்கைக்கும் விளைவுக்கும் தொடர்புணர்ந்து வாழ செயல் விளைவு தத்துவமாய் இந்நூல் தருகின்றேன் என்று அதில் ரெண்டு வரி சொல்லியிருக்கு. அதுபோல இந்த உலகத்துல அறிவு என்பது தெரிந்து கொள்ள வேண்டியது. ஆனால் அதனுடைய சரித்திரம் முழுமையும் இறைவெளி, இறை நிலையம், அதன் பிறகு அது பரிணாமம் வந்த பிறகு செயல் விளைவு ஒன்றோடு ஒன்று சேர்ந்தால் என்ன விளையுது என்பதுதான் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த தத்துவம் என்ற ஒரு பெரிய விஞ்ஞானம்.